எப்பயுமே காலையில் காலை வணக்கம் குட் மார்னிங் சொல்கிறது நம்ம மாயா மாத்திரம்தான். அதனால் அவள் good girl, good girl. Hello, good morning all my friends. மாயாவோட காலை வணக்கங்கள். அந்த கால், அந்த கால், அந்த கால், அந்த கால், அந்த கால். காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள். மாயா பொண்ணு வந்து எப்பயுமே குட் கேர்ள், ஸ்மார்ட் கேர்ள். அதனால் அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டாக வரைக்கும் எப்பயுமே நம்ம கொடுப்போம். இன்றைக்கி அதே மாதிரி கொடுத்துர்லாம். மாயா பொண்ணுக்கு ஃபஸ்ட்டாக வரைக்கும் கொடுத்துர்லாம் குட் கேர்ளுக்கு. வந்து ரொட்டி எடுத்துக்கிட்டேன். மோட்ரு ஓடுறதுனால மோட்ரு சத்தம் அதிகமாக கேட்குது. மாயா முத்துக்குருமன் ரெண்டு பேரோட காலை வணக்கங்கள். எங்கள் ஊரில் இப்போ காலங்காத்தால செம்ம மழை பெஞ்சிருந்துருக்கு. எனக்கு சொரணே இல்லாமல் நான் தூங்கிட்டேன். 4 மணிலேருந்து மழை பெஞ்சிருந்துருக்கு. பாருங்கள் எவ்வளோ ஈரம் இருக்குது பாருங்கள். நல்லா மழை பெஞ்சுன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் தூங்கும்போது லேட்டாக தூங்கினதுனால காலையில் கொஞ்சம் தெரில, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரில. நல்லா தூங்கிட்டேன். வாயா வா. என் முத்துக்குருமன் வந்து அவன் ஃபேஸை காமிக்கிறதுக்கு ரொம்ப வெக்கப்படுறான். அவன் வந்து ரொட்டி சாப்பிடும்போது யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். நான் தான் தெரியாமல் தெரியாமல் அவனை எடுத்து எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கூச்ச சுபாவம் அவன். மாய பொண்ணு வந்து தெரியாமல் என் பின்னாடி வந்து தினம் அவன் ரொட்டி தின்றதை எடுத்து எடுத்து போடுறாங்கன்னு சொல்லிட்டு என் பின்னாடி ஒளிஞ்சு நின்று வாங்கிட்டு போகிறான். பாருங்க, குனிஞ்சு நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஆனால் ரெண்டு பேரும் good girls, good boy, good girl. இந்த வாரம் பாருங்க, வேணா முத்துக்குருமே உங்களுக்கு டெய்லி தெரியும், பார்த்துருப்பீங்க. தெரியாமல் வந்து ரொட்டி எடுத்து தெரியாமல் போகிறான். வா மாயா, கம் மாயா, கம் மாயா, இந்தா வா. முத்து, உன் பேசவே நீ காமிக்கல. நீ கண்ணு அழகு கண்ணா, உன் முகத்தை காமிடா, என் அழகு முகத்தை. ஓ சரியான ஆளுவேன் குஞ்சு. இந்த இதெல்லாம் எடுத்து வெயிலில் போடுறா பாப்பா. செத்த நேரம் உடனே வந்துடுவேன். உடனே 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 வந்து குச்சி எடு, குச்சி எடு சொல்லு. உட்கார சொல்லு, சிடான்னு சொல்லு, சிடான்னு சொல்லு.
அது ஸ்மெல் பண்றான் போல.
இந்த இது மேலே குச்சி இருக்கா பாப்பா? கௌசி கௌசி இங்கே வாடி. உரசுறது அக்கா அக்கா. சரி சரி, அவ்வளோதான், ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, வா. சரி வா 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 வா. இந்தா இந்தா, அந்த குச்சியை கொடு, குச்சியை கொடு, குச்சியை கொடு, குச்சியை கொடு. இந்தா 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 வா.
ஏய் தொட்டி வாங்கிட்டு வா. ஓடியா தொட்டி வரட்டு, ஓடியா நீ வந்துரு, வாடு பாட்டுக்கு வா, ஒன்றும் செய்யாது.
அது கொஞ்சாரு கொஞ்சாரு கொஞ்சறது.
வாமா, வா, எங்க வாமா, உட்காந்துக்கு வா.
ஓடு ஓடு ஓடு. ஆ, இந்த ட்ரெஸ் எடுத்து வெயிலில் போடா. உன் ட்ரெஸ் எடுத்துக்க. வை, ஒன்றும் செய்யாது, கிட்ட வராது இப்போ. அதை கைத்தை தட்டி விட்டுரு, கைத்தை தட்டி விட்டு போடு. தண்ணியாக நிற்கிது பாரு.
ஓ தண்ணி தண்ணி
எனக்கு வேலை இருக்குது.
டீ தான் சுட வைக்கணும் போல.
டீ இல்லை அவளுக்குலாம். நானே காட்டம்ல தான் அது குடித்தேன். கௌசி ஊற்றி கொடுத்துட்டேன். உங்கள் மகன், நீங்கள், தருண் 4 பேர் குடிச்சாச்சு.
கொஞ்சம் ஊற்றுனா ரொம்ப பொய்த்து போயிருக்குன்னு பால் அடங்காமல் அளவு. அப்போ இதெல்லாம்
அப்போ என்ன பண்ணணும், நிறையா டீ போடணுன்னா பாலை பூரா இன்னொரு இதில் ஊற்றிட்டு அந்த சட்டியிலே டீ போட்டுடலாம்.
டீ காய்ச்சல் இருக்கு. பால்
பால் காஞ்சி தான் இருக்குது, இன்னும் டீ திருப்பி போடணும்.
பால் கட்டு காயற.
நல்லா குடித்தா 4 பேர் தான் குடிக்க முடியுது அதில் நிறையா வச்சா.
உங்கள் அம்மா எங்கே?
இந்த பக்கம் போனா ஃபோனில் பேசி வாடா.
அதான் தீனி யார் ஓட்டுதுன்னா தீனி எப்போ போடுறது?
யாருக்கு சொன்னது டீ போட்டது?
நான் தான் போட்டேன்.
எப்போ எப்போ போட்டது?
தீனி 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 நானாக போட்டேன்.
என்னைக்கு? யார் கேட்டா ஜீனி?
கவுசி தீனி
அவளுக்குலாம் ஜீனி கூட இல்லை. இன்னைக்கெல்லாம் போட்டு இனிப்பே போடல சுத்தமாக.
ஒன்றரை வண்டி இனிப்பு குடிக்கிறாள் அவ.
இல்லை இல்லை, இனிப்பு இன்னைக்கெல்லாம் போடல, போதுமான்னு கேட்டு தான் போட்டேன் நான்.
இனிப்பு நிறையா குடிப்பா. இதுக்கெல்லாம் இனிப்பு குடிக்கிறதா
வயசு அது விளாட்டில் இருக்காங்க 2 பேரும்.
அவங்க ரெண்டு பேரும் விளையாடுவாங்க.
மாயாவுக்கு கோவம் வந்துருச்சு, மாயாவுக்கு கோவம் வந்துருச்சு. பிள்ளை கால் வலிக்குதுடா, விட்றா. ஏய் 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 ஏய், அதே வைப்பில் வரேன் பாரு, இதே வைப்பில் அங்கே வரேன் பாரு.
ஏய் ஏய் ஏய்
ஒன்றும் செய்யாத, விடுங்க விடுங்க.
விளையாடாத கொடுங்க.
அவன் ஒன்றுமே தெரியாது, மண் ஆள் தான் பெரிய ஆள்.
வேப்பங்கால
இந்த காலில் மண் ஓட்டுன்னு பின்னாடி போக மாட்டானே. மழை பெஞ்ச பின்னாடி போக மாட்டேன், இங்கனே ஆயிருந்து வைப்பேன்.
பூரா பேண்ட் வச்சுருக்காங்க இல்லை.
காலில் மண் ஓட்டுமா சத்துக்கு நக்கி 100 நக்கு நக்கி சுத்தம் பண்ணி வச்சிருவேன். அவன் அவன் ஒரு வைய வர்றத உன்னைய வைய வர்றதை பற்றி சண்டைக்கு அவனை ஏதோ சொல்கிறோமா? ஆ
அவ பெரிய ஆளுங்க சண்டைக்கு போனா.
இந்தா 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 இந்தா, வேணாம் வா. ஏண்டி பொம்பளை பா, விளாட்டு கால் தேடுறது எப்போ பார்த்தாலும். தண்ணி குடிச்சு ஒத்த கண்ணை உன்னை பார்த்துக்கிட்டே தண்ணி குடிக்கிறேன். அந்த பக்கம் ஒத்த கண்ணை தான் அவனை பார்த்துக்கிட்டே தண்ணி குடிக்கிறான்.
வரேன் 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 வரேன். எட்டாம் மேலே அந்த பக்கம் போடு, துணியெல்லாம் அந்த சைடு போடு. இவங்களுக்கு எட்டாம் போடு.
இன்னும் எப்பவும் அவ்வளோ
தவி எடுத்து போடுவான். கிட்ட வந்தால் காதில் மருந்து ஊற்றி விட்ருங்க. கிட்ட வந்தேன்னு வச்சுக்க, காதில் மருந்துன்னு சொல்லு, ஓடிடுவேன்.
ஐயோ, விளக்கு மாதிரி போச்சு.
எந்த விளக்க மரம் யார் கீழே வச்சிங்க என்னங்க தெரியலையே.
ஏன் கயிறு போட்டு கட்டி வச்சிருக்கேன்.
இருக்கா இல்லையா மேலே? ஆ,
ஆமா, கீழே விழுந்து தலை.
சின்ன விளக்கு மரம்.
விளக்கு மரம் உங்களுக்காண்டி எங்கெங்கயோ வச்சாங்க. விளக்கு மரம் இருக்குது.
இவனும் ரெண்டு பேரும் சேர்ந்தா பார்ட்னராக இருப்பாங்க. அந்த பக்கம் போடு பாப்பா, மேலே இதில் போடு. சரி போட்டு போட்டு என்ன விடு விடு. அல்ல அந்த சைடு போட்டால் வெயில் வேகமாக வரும், அதுக்கு தான் சரி. சரி விடு விடு, போட்டது விடு.
மாயா.
ரெண்டு பேரும் பாருங்கள், எங்கள் பிரதீபா கிட்ட போய் போய் மேலே தவுறானுங்க. எப்போ இவங்களுக்கு விருந்தாடி வந்துட்டால் ரொம்ப ஜாலியாக இருப்பானுங்க, விளாட்றதுக்கு ஆள் இருக்காங்கன்ற. அதுவும் இவங்களை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க நாய் இருக்குன்னு பயந்துட்டு வெளியே கூட வரமாட்டாங்க. பாத்ரூம் போகிறதுக்கு கூட நம்மளை தொடங்கி கூப்பிடுவாங்க. ஆனால் இவங்க நல்லா பழகிக்கிட்டனால இவங்க கூட விளாட்றதுக்கு மொதல் ஆளாக வந்துடுறாங்க. ரொம்ப ஜாலியாக விளாட்றானுங்க. இவங்க ஊருக்கு போயிட்டால் ரொம்ப மிஸ் பண்ணுவானுங்க இவங்கள. இவங்க கூட விளாட்றதுக்கு ஆள் இருக்கிறதே பெரிய விஷயம். வாங்கிக்க.
70,000 தந்தா கடனா கொடுன்னா
ஆ ஆ கிளிமா, இது கிளிமா, கிளி மாதிரி வாங்கிட்டு போதுமா.
உங்க அம்மா பிளான் பண்ணி 10 ரூபா.
ஏடி மூத்திரம் பெய்ய வேறு இடம் இல்லையாடி மாயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா உட்காந்துருக்காங்க. முத்துக்குருமே மாயாவை உற்று நோக்கிட்டு இருக்கா. மாயா அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரக்குள்ளே அவங்களுக்கு கூண்டெல்லாம் சரி பண்ணி அடைச்சிடலாம். எப்படி இருந்துச்சு வீடியோன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ எடுக்கவே டைம் இல்லை எனக்கு, வீட்டில் கெஸ்ட் இருக்காங்க. பாருங்கள் முத்துக்குருமே எப்படி உட்காந்து ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்கள், அசையாமல். மாயா பண்ண ஓடிட்டான் ஓடிட்டான். பாய், see you.